ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் தங்கு தடையின்றி உங்களுக்கு உங்கள் விருப்பம் போல நடக்கணும் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களை நம்ம நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தணும்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் விருப்பத்திற்கு ஏற்பவே நடந்தேறும். அதற்கு ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். எளிமையான ஒரு சில காரியங்களை நம்ம நடைமுறைப்படுத்தணும், அவ்வளோதான். இதுக்கு பெருசாக மந்திர தந்திரங்கள்லாம் எதுவும் தேவையில்லை. சில முக்கிய விஷயங்களை யோசித்து நம்ம செயல்படுத்தும் போது நம்மளுடைய விருப்பங்கள் தானாகவே நம்ம அந்த விருப்பம் நடந்து முடியணும்னு நினைக்கிற காலத்துக்கு முன்னவே நடந்து முடிஞ்சிடும். ஏன்னா மனிதனுடைய மனமே இந்த பிரபஞ்ச மனத்தினுடைய சிறு துகள் தான். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே கடவுள் நிறைவேற்றுவார் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த கடவுள் யாருன்னா நம் மனம். நம் மனமே கடவுள். அகம் பிரம்மாஸ்மி. அதனால நம்ம மனதை செம்மைப்படுத்தி இந்த உலகத்தில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும்னு நம்மளுடைய கோட்பாடுகள் நம் முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்களோ அதன் பிரகாரம் நம்ம செயல்படுத்தணும்னு சொன்னால் நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாமே, ஆசைகள் எல்லாமே எளிதாக நிறைவேறிடும். எந்த தடங்களும் இல்லை. ரொம்பவே முக்கியமான இந்த சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ வாழ்க்கையில் நம்மளுடைய ஆசைப்படியே எல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இல்லை. நமக்கு மேலாக இருக்கிற ஒரு சக்தியின் இயக்கத்தினால சில நேரங்களில் நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறாமல் போயிடும். ஆனாலும் அந்த எண்ணத்திற்கும் நாமளே காரணகர்த்தாவாக இருக்கிறோம். இதை முன்னாடி புரிஞ்சுக்கணும். நாம் விரும்பாத சில விஷயங்கள் நமக்கு நடக்குதுன்னு சொன்னால் அதுவும் நம்மளால தான் நடந்தது. அது எப்படி? நாம் விரும்பலைன்னு நம்ம சொல்லலை. நம்ம விரும்பலைனாலும் அந்த விஷயத்தின் மேலே நம்ம கவனத்தை செலுத்திருக்கோம். அதாவது நெகட்டிவ் திங்கிங், நெகட்டிவ் தாட்ஸ், தேவையில்லாத ஒரு விஷயத்தை சிந்திக்கிறது இல்லையா, அந்த சிந்தனை மனம் செஞ்சிருக்கும். அதனுடைய விளைவுகள் நமக்கு நடந்து முடிஞ்சிடும். அதே போல் நாம் என்ன விளைவுகள், நாம் என்ன காரியம் செய்கிறோமோ அந்த காரியத்துக்கு ஏற்ற விளைவுகள் நமக்கு சில நேரங்களில் ரிப்பீட் ஆகிடும் உடனடியாக. இதன் காரணமாகவும் நமக்கு நெகட்டிவ் சம்பவங்கள், நம்ம விரும்பத்தகாத சம்பவங்கள் நமக்கு நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம தான் கணக்கு வழக்கு தப்பாக போடுவோம், ஆனால் பிரபஞ்சம் சரியாக போடும். அதனுடைய கோட்பாடை அது மீறுவதில்லை, சரியாக செயல்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில் அமைதி, மகிழ்ச்சி இதுதான் முக்கிய விஷயமா இருக்கு. இதை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் என்பது இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. மனிதனுடைய முக்கிய குறிக்கோள் அவன் அமைதியாக வாழ்வது, நல்ல சிந்தனையோடு சந்ததியினருக்கு நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுப்பது, நியாயமான வகையில் பொருளை ஈட்டுவது, அவன் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளத்தை நல்ல விதமாக விட்டு செல்வது. அது என்னது? அவனுடைய பேரும் புகழும். இதுதான் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய ஒரு காரியம் அவன் வாழும் காலத்துல. இதை செய்யும் போது பல இடர்பாடுகள் வரும். இதையெல்லாம் மீறி தான் அவன் அந்த விஷயத்தை செயல்படுத்தணும். இதுதான் ஒரு மனிதன் வாழ்ந்து முடிவதற்கு கடவுள் கொடுத்ததாக சொல்லப்படுகிற ஒரு வரமா இருக்கு. மனிதனுக்கு ஆறு அறிவை படைத்து கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அது எதற்குன்னு சொன்னா, அவன் சுய சிந்தனையோடு நல்லது கெட்டதை பகுத்து ஆய்ந்து அவன் இந்த பூமியில சந்ததியினர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி நல்ல காரியங்களை பொதுமக்களுக்கும் இந்த உலகுக்கும் செய்து அவன் ஒரு நல்ல பேரோடு எந்த பொருளையும் எடுத்து செல்ல முடியாத இந்த உயிர் போகும்போது அவன் பேரை மட்டும் எடுத்து செல்வான் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதற்கு தான் அனைவரும் பாடுபடணுமே தவிர வெறும் செல்வம் சேர்ப்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு கடைசி காலம் வரை செல்வத்தை மட்டுமே சேர்த்து அந்த செல்வத்தை எடுத்துட்டு போக முடியாமல் ஆகிற நிலைமை பொதுவாக பல பேராசைப்பட்ட மனிதர்களுக்கு ஏற்படுகிற நிலைமை. வாழ்க்கையில இன்பம் துன்பம் ரெண்டுமே சேர்ந்து தான் வரும். எப்படி சாலை மேடு பள்ளம் நிறைந்ததாக இருக்குதோ அதே போல வாழ்க்கையும் இன்பம் துன்பம் நிறைந்ததாக இருக்கும். இதை அனுசரித்து இன்பம் வரும்போது தலகால் புரியாமல் குதிப்பதும், துன்பம் வரும்போது மூலையில் அமர்ந்து அழுவதுமாக இருக்கக்கூடாது. ரெண்டுத்தையுமே சமமாக பாவித்து இன்பம் வந்தாலும் அதை அடக்கி அந்த இன்பத்தை ரொம்பவே வெளிக்காட்டாமல் நியாயமான முறையில் அதை வெளிப்படுத்தி, துன்பம் வரும்போதும் அந்த துன்பத்தை நியாயமான முறையிலும் தைரியத்தோடும் எதிர்கொண்டு நாம் சமன்படுத்த வேண்டும். இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே நாம் எல்லாருமே செல்வத்தை தேடுகிற ஒரு பழக்கம், வேறு வழி கிடையாது. இந்த உலகத்தில் வாழணும்னா செல்வம் தேவை. அது அளவுக்கு மீறி போகும்போது தான் செல்வத்தின் மேல் மோகம் அடைந்து பல விஷயங்களில் தவறு செய்ய தூண்டுது. பொதுவாகவே நமக்கு நடக்கிற எதிர்மறை விஷயங்கள், தீய சம்பவங்கள் எல்லாமே நம்மளுடைய வெளிப்பாடு தான், நம்மளுடைய எண்ணத்தின் வெளிப்பாடாக தான் இருக்குது. அதெல்லாம் உத்து நோக்கி கவனிச்சாதான் தெரியும் என்ன வெளிப்பாட்டினால் இந்த விஷயங்கள் நடந்ததுன்னு சொல்லி. நமக்கே தெரியாமல் நடப்பது தான். ஆழ்மனம் சிந்தித்திருக்கும். சாதாரண உங்களுடைய மேல் மனம் அதை சிந்தித்திருக்காது, அதற்கு தெரியாது நம்ம இதை நினைக்கவே இல்லை எப்படி நடந்ததுன்னு. ஆழ்மனம் சிந்தித்திருக்கும். இப்போ நம்ம பக்குவப்பட்ட மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு எளிமையான சில வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை எப்படி வந்தது அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிக்கணும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இருக்கிறாங்களா? இல்லை. அப்படி பிரச்சனைகள் நமக்கு வரும்போது, இல்லை அடிக்கடி சில பேருக்கு பிரச்சனைகள் வரும், சில பேருக்கு எப்போவாவது பிரச்சனை வரும். இப்போ உங்களுக்கு எதனால் பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனை எப்படி வந்தது, ஏன் வந்தது, எதற்கு வந்தது அப்படின்றத ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து எழுதணும். உங்கள் பிரச்சனையோட தன்மை எழுதணும். அது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எழுதி யோசித்து பார்த்து அதுக்கு ஒரு பதிலை தேர்ந்தெடுக்கணும். இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்து யோசிக்கணும். அப்போ ஏன் வந்ததுன்ற ஒரு தீர்வு கிடைக்கும். எதுக்கு வந்துச்சு, இல்லை எப்படி வந்தது, யாரால் வந்தது, இதையும் தீர்வாக கிடைக்கும் போது அதை பதிலாக அதில் எழுதணும். கேள்விக்கு பதில் போல முதல்ல கேள்வி எழுதிட்டு சிறிது நேரம் அமைதியாக யோசித்து எப்படி வந்திருக்கும், எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இதற்கு தீர்வையும் எழுதணும். யோசித்து என்ன தீர்வு, இதுக்கு என்ன தீர்வு கண்டால் நமக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு யோசித்து சரியான தீர்ப்பை யோசித்து நாமளே முடிவு செய்து எழுதணும். பிரச்சனைக்கு காரணத்தை கண்டுபிடிச்சாச்சு, பிரச்சனையை எழுதியாச்சு, பிரச்சனைக்கு காரணம் கண்டுபிடிச்சாச்சு, பிரச்சனை காரணம் கண்டுபிடிச்சோன்னே அதுக்கு தீர்வையும் கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளோதான். ஒரு 5-10 நிமிஷம் அமைதியாக உட்காந்து யோசிச்சிங்கன்னா தீர்வு கிடைச்சிருச்சு. இதுதான் முறை. எளிமையான முறையில் இது போல உங்கள் பிரச்சனையை ஆய்ந்து பிரச்சனையை கேள்வியாக எழுதி அதன் வந்த விதம் காரணத்தை எழுதி பிற்பாடு அதுக்கு தீர்வையும் நாமளே எழுதிடுவோம். இதுக்கு போய் யாரையும் அட்வைஸ் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒன்று. பிரச்சனையை தீர்ப்பதற்கு எளிமையான ஒரு முறை, ரொம்ப எளிமையான முறை, அதே சமயத்தில் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு மெத்தட், உங்களுக்கு சிறப்பான விடை கிடைக்கக்கூடிய ஒரு முறை.
வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக பெரியவர்களுடைய ஆலோசனை என்பது ரொம்ப முக்கியம். வாழ்ந்தவர்கள் இருக்காங்கல்ல, பெரியவர்கள், தந்தை வயசு தாத்தா வயசுல இருப்பாங்க. அவர்களுடைய அனுபவங்களை நம்ம அப்பப்போ கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதியவர்கள் பெரியவர்களோட அனுபவத்தை பெறும்போது நமக்கு அது பல விதத்திலையும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் அவர்கள் அடிபட்டு திருந்தி அந்த கஷ்டத்தின் விளைவாக அந்த அவங்களுடைய வாழ்க்கை முறை மாறி இருக்கும். அதை நமக்கு படிப்பினையாக சொல்லும்போது நாம் அந்த கஷ்டத்தை படாமலே அந்த கஷ்டத்தை பாடமாக, அவர்களின் கஷ்டத்தை பாடமாக எடுத்து நாம் நல்வழியில் நம்ம வாழ்க்கையை செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே மூடர்களாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, முட்டாள்களாகவே இருப்பாங்க. என்னதான் சொன்னாலும் அவர்கள் மூளையில் உதிக்கவே உதிக்காது. மூடர்கள் அவங்க, அவ்வளோதான் அவங்க ஆயுஸ் காலத்தில் அவர்கள். அதுக்கப்புறம் நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறையாகவே சிந்திக்கிறவங்க, எதையுமே நேராக பார்க்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே தலைகீழ பார்ப்பாங்க. தவறுதலான புரிதல் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையே இல்லாத நபர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கூட செல்ஃப் கான்ஃபிடென்ஸே இருக்காது. மற்றவர்களை சார்ந்தே வாழறவங்க ஒரு குரூப்பு. இப்படிப்பட்ட நபர்களை நாம் நண்பர்களாக வச்சுக்க கூடாது. அப்படிப்பட்டவர்களுடைய குணாதிசயங்கள் வெளிப்படும் போது அவர்களை விட்டு விலகி விட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர்களுடைய பழக்கம் நம்மளுடைய பழக்கத்தோடு சேர்ந்து அவர்களைப் போல நம்ம மாறிவிட அதுக்கு காரணம் அமைஞ்சுவிடும். அதற்கு தான் பழமொழியே சொல்லுவாங்க, உன் நண்பனை காட்டு நீ யார் என்று சொல்கிறேன். இதெல்லாம் உண்மையான விஷயங்கள் தான். அதனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் இப்படிப்பட்ட ஒரு நட்போ உறவோ நமக்கு தேவை கிடையாது. நம்மளுடைய மனசை எந்த காரியம் பாதிக்குதோ அந்த காரியத்தை, அந்த விஷயத்தை தூரமாக நிறுத்தி அதை பார்த்து என்ன காரியம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நிறுத்தி நிதானமாக அதை புரிந்து பக்குவமாக கையாளணும். உடனடியாக அந்த விஷயத்தின் மேலே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லி எதை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், இப்படி உங்களுடைய நலன் விரும்பிகள் இருப்பாங்க. இப்படி உங்கள் நலன் விரும்பிகள் யாராவது உங்களை புரிந்து நடந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பற்றியான கேரக்டர் புரிஞ்சு அவங்க பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவர்களை நீங்கள் அன்போடு அணுகணும். அவர்கள் கூட பேசுவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அப்போ தான் அவங்களுக்கு உங்கள் மேலே இன்னமும் மரியாதை அதிகமாகும். உங்கள் மேல் நலனை, உங்கள் மேல் அக்கறையை செலுத்துகிற நபர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் நலன் விரும்பிகள். அவர்களுக்கு நீங்கள் நன்றி கடமைப்பட்டவர்கள். அதனால் அவர்களுக்காக எப்போதுமே நேரம் ஒதுக்கணும். அவர்கள்ட்ட பேசுவதற்கும் அவர்கள்ட்ட அன்பு செலுத்துவதற்கும் இது ரொம்ப முக்கியம்.
எந்த காரியம் எப்படி இருந்தாலும் தினமும் இறை பிரார்த்தனையை நிறுத்தக்கூடாது. இறை பிரார்த்தனை கட்டாயம் ஒரு மனிதன் செய்ய வேண்டும், எந்த மதமாக இருந்தாலும். உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் மதத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் 5 வேளை தொழுவ வேண்டும். இருந்தாலும் அவர்கள் வேலை காரணமாக தினமும் தொழுவ முடியாவிட்டாலும் வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் வெள்ளிக்கிழமை விடுமுறை விட்டு அவர்களுடைய அலுவல்களுக்கு பணிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டு அன்றைய தினம் தொழுகையை மேற்கொள்வாங்க. ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவாங்க. அவர்கள் காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் அவர்கள் வேலையை முடிச்சுட்டு மதிய நேரத்தில் தொழுகை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சாயந்தர நேரத்தில் வந்து கடை திறந்தாங்கன்னா அமோகமாக வியாபாரத்தை நடத்தி நான் பார்த்துருக்கேன். அவர்களுடைய பிரார்த்தனையின் பலன் அன்றே தெரியும். அதே போலதான் ஒவ்வொரு மதத்தினருமே அவர்களுக்கு அவர்கள் முன்னோர்கள் அவர்கள் மத வழிகாட்டிகள் வழிகாட்டியபடி கண்டிப்பாக இறை பிரார்த்தனையை மேற்கொள்ளணும். இந்துக்களாக இருந்தால் தினமும் காலையில் கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவதை வாடிக்கையாக வச்சுக்கணும். ஏன்னா அந்த ஆலயத்தில் இருக்கிற இறை சக்தி வந்து பிரம்மாண்டமாக ஒரு பவித்திரமாக நம்மளுடைய மனதை புத்துணர்வு செய்யும். காலை நேரத்தில் இப்போ இறை தரிசனத்தை செய்யும் போது இது எல்லாமே அறிவியல் ரீதியான விஷயங்கள் தான். இதை வந்து அனுபவித்தவர்களுக்கு நிறைய இதை பற்றி தெரிஞ்சிருக்கும், நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கும். ஒவ்வொரு மதத்திலையும் இதே போல தான் அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டு இறை பிரார்த்தனையை கம்பல்சரி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பலரும் சில பேர் அதை மதிக்கிறதே இல்லை. இது எல்லாமே நம் வாழ்க்கையை வழிநடத்துவதற்கு சிறப்பான இக்கட்டான சூழ்நிலையில் சிறப்பான ஒரு வழியை தேடுவதற்கு நம் சுய மனமே நமக்கு வந்து ஒரு எனர்ஜெட்டிக் விஷயங்களை இறை நிலையிலிருந்து கெயின் பண்ணும்போது அதுவே நம் மனமே சிறப்பான ஒரு தீர்வை கண்டுபிடித்துவிடும். அதற்காகத்தான் நம்மளுடைய நிம்மதியை எப்போதுமே யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. இது தேவையில்லாத பிரச்சனைகள் கொண்டு வந்து சேர்க்கும். எப்போதும் அதை மனசுல வச்சுக்கணும். நமக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய நன்மை கருதியே அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இன்றைய பார்வையில் நமக்கு நடந்தது ஒரு துயர சம்பவமாக இருக்கலாம். ஆனால் நாளைக்கு அந்த துயர சம்பவத்தின் விளைவு நமக்கு சாதகமாக இருக்கலாம். அப்போ நம்ம நினைப்போம், அன்னைக்கு நடந்தது நினச்சி வருத்தப்பட்டோம், உண்மையிலேயே அது வந்து நம்மளுடைய நலனுக்காக நடந்திருக்கு அப்படின்பதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இது உதாரணத்துக்கு தானே தவிர இன்னும் பல விஷயங்கள்ல இது வந்து தெளிவாக வெளிப்படும். எப்போதுமே நமக்கு நடப்பவைகள் எல்லாமே நன்மைக்காகத்தான். இந்த பிரபஞ்சம் எப்போதுமே மனிதனை கைவிடுவதில்லை. ஏன் தவறாக நடக்குது, நெகட்டிவாக நடக்குதுன்னா மனிதனே காரணகர்த்தாவாக இருக்கிறான், அதனால அவனுக்கு அது நடக்குது.
நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் தவிர்க்க முடியாது. அந்த விஷயத்துக்கு ஆட்பட்டு தான் ஆகணும். ஆனாலும் அதை நினைத்து வருந்தக்கூடாது. நம்ம என்னதான் நினைச்சோம், ஆனாலும் நல்லதுதான் நினைச்சோம், இருந்தாலும் நமக்கு கெட்டது நடந்துருச்சேன்னு வருத்தப்படக்கூடாது. அது கண்டிப்பாக நம்மளை நல்வழிப்படுத்துவதற்காக இறைவன் தந்த பாடமாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு மன கஷ்டத்திலிருந்து தான் நம்மளால் பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்ள முடியாது. மனிதனுக்கு கஷ்டம் வரும்போது மட்டும்தான் அவன் வழியை தேடுகிறான். கஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு வழியை தேடுகிறான். அப்படி வழியை தேடும்போது தான் அவனுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையுடைய பாதை தென்படுது. எப்போதுமே கஷ்டம் துயலக்கூடாது. பல தொழிலதிபர்கள் நமக்கு தெரிஞ்சு ஆரம்ப காலங்களில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த கஷ்டம் அவர்களை இந்த நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர ஒரு படிக்கல்லாக அமைந்திருக்கு. அப்படி என்பதை நினைத்து ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் தீர்வு கண்டு நாம் முன்னேற்ற பாதையில நடந்து போகணும் அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் எப்போதுமே மனிதனுக்கு சோதனையை தருகிறார் என்றால் அது அவனுடைய துன்பத்திற்கு அல்ல, அவனுடைய எதிர்கால இன்பத்திற்கு, அவனுடைய முன்னேற்றத்திற்கு, அவனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு. இருந்த நிலையிலேயே வாழ்வதை காட்டிலும் அவன் துன்பப்படும் போது அடுத்த நிலைக்கு முன்னேறுகிறான் அப்படின்றதான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. வாரத்துல ஒரு நாளாவது குறைஞ்சபட்சம் ஆதரவற்ற முதியவர்கள் அல்லது பிள்ளைகள், இப்படி ஆதரவற்ற நபர்களாக இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கான விடுதிகளும் இருக்கு. அந்த விடுதிகளில் போய் அவர்களோடு சிறிது நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செஞ்சுட்டு வரும்போது மனம் என்பது ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்து போகும். உதவிக்கு கை கேட்காமல் செய்கிற உதவிக்கு அதிகமான ஒரு நேர்மறை சக்தி உண்டு, அவர்களுடைய பாராட்டிற்கும் உண்டு. இப்படி பல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு நன்மை சேர்ப்பவையாக இருக்கும். ஒவ்வொரு நாள்லையும் நாம் தினமும் ஏதாவது ஒன்றை கற்றுக்க முயற்சி பண்ணணும். நாம் இன்னும் முழுமையாக கற்றுக்கொள்ளவில்லை. கற்றது மண்ணளவு, கல்லாதது உலகளவு. கற்றது கைப்பிடி மண்ணளவு, கல்லாதது இந்த உலகளவு. அதனால நாம் தினமும் நம்முடைய ஆயுட்காலம் முடியும் வரை தினமும் கற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் படிச்சோ அனுபவப்பட்டோ தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். தினமுமே சரியான நேரத்திற்கு தூங்கணும். நைட்டு சரியான நேரத்துக்கு தூங்கினாலே நம் மனம் அமைதி பெறும். விடியற் காலை நேரத்தில் எழுந்திருச்சிடணும். சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்திருக்கும் பழக்கம் வேணும்னா நாம் முன்னாடி நாள் இரவு சீக்கிரமாக தூங்க போகணும். இந்த ஃபோனு டிவி எல்லாம் நம்ம விட்டுட்டு போகும்போது தான் நமக்கு இயற்கையான முறையில் விரைவான தூக்கம் வரும். விடியற் காலையிலேயே நமக்கு எழுந்திருக்கிற ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடும்.
இது நம் வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். நம்மளுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களை நம் பால் ஈர்க்கக்கூடிய ஒரு தோற்றமாக அமையணும். நம்ம எப்போதுமே புத்துணர்ச்சியோடு நம்மளுடைய முகத்தையும் மனதையும் வச்சிருக்கும் போது அடுத்தவர்களுக்கு பார்க்கும் போதே ஒரு வசிய சக்தியை நம் முகத்திலிருந்து பிரகாசமாக வெளிப்படுவது போன்ற தோன்றும். ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது அதனுடைய முடிவை பற்றியும் யோசிக்கணும். சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும். இதனால் இந்த விளைவுகள் ஏற்படும் நமக்கு தெரிஞ்சதுன்னா நாம் யோசிக்கணும், இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி. அப்படி சாதக பாதகங்கள் பற்றி தெரிஞ்சு நம்மளுடைய அந்த செயலை ஆரம்பிக்கும் போது முடிவு பண்ணும்போது அந்த செயல் சாதகம் நமக்கு நிறைந்ததாக இருக்கிற பட்சத்தில் அதில் பல வெற்றிகளை நம்ம காண முடியும். நம்ம இந்த உலகத்தில் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்துட்டே இருப்போம். சில நேரங்களில் அது நடக்காமல் போயிடும். அதற்காக வருத்தப்படக்கூடாது. அதுவும் நமக்கு படிப்பினையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினச்சி நாம் அதற்கு மாற்று வழியை யோசிக்கணும். மேற்கொண்டு இன்னும் சிறப்பான ஒரு திட்டத்தை நம்ம வகுக்கணும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு. அதனால் ஏமாற்றங்கள் என்பது நமக்கு படிப்பினை தானே தவிர அது வாழ்க்கையிலே ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது அப்படி என்பதை புரிந்து நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை நகர்வுக்கு முயற்சியை செயல்படுத்த வேண்டும். மனம் குழப்பத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பலருக்கும் பல நேரங்களில் மனம் குழப்பம் ஏற்படும் ஒரு சில காரியத்தினால. அப்படி ஏற்பட்டால் அமைதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து இஷ்ட தெய்வத்தையோ வணங்கும் தெய்வத்தையோ அல்லது பிரபஞ்சத்தையோ நினைத்து நம்முடைய கஷ்டங்களை வாய்விட்டு அவர்களிடம் உரையாற்றணும். கண்ணுக்கு தெரியாத இறைவனிடம் தனிமையில் உட்கார்ந்து நம்மளுடைய கஷ்டங்களை வெளிப்படுத்தணும். ஃப்ரீயாக அவங்ககிட்ட பேசணும். இந்த மாதிரி எனக்கு சிரமத்தை கொடுத்து விட்டாயே இறைவா, இதற்கு வழியை சொல் அப்படின்னு சொல்லணும். இது எல்லாமே நம் மனதிற்கு தான் நம்ம சொல்கிறோம். வெளி பார்வைக்கு வெளியில்வாக நம்ம இறைவன்கிட்ட பேசுவதாக பேசுகிறோம். இப்படி செய்யும்போது நம் மனதில் இருக்கிற பாரம் தானாகவே குறைந்துவிடும். விரைவாக உங்களுக்கு பதிலும் கிடைத்துவிடும். இதை பேசிட்டு நீங்கள் போனீங்கன்னா அடுத்த வேலைகளை நீங்கள் நிம்மதியாக செய்வீங்க. நம் குறைகளை மனிதர்களிடம் சொல்வதை தவிர சொல்வதை காட்டிலும் நாம் இறைவனிடம், இந்த பிரபஞ்சத்திடம், இயற்கையிடம் சொல்வது சிறப்பானதாக இருக்கும். ஒரு நல்ல தீர்வை அது வழங்கும். நம்ம வாழ்க்கையில இத்தனை விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்த திருப்தியோடு இந்த உலகை விட்டு நாம் செல்வதற்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு சந்தோஷத்திலும் நம்முடைய சந்ததியினர் அதை பார்த்து நம்மளை அவர்கள் இருக்கும் காலம் வரை நம்மளை பாராட்டுவதாக சொல்லப்படுது. இன்றைக்கும் நம்முடைய முன்னோர்கள் பல பேரை பார்த்துருப்போம். பேரும் புகழும் பெற்றவர்கள் மறைந்தாலும் அவர்கள் பேரும் அழியாமல் நிலைத்திருக்கும். உதாரணத்துக்கு காந்தியடிகள்னு வச்சுக்கோங்க. காரணம் அவர்கள் வாழ்க்கை வாழ்ந்த முறைதான் காரணம். நாமளும் இப்படி ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை யோசித்து சிந்தித்து செயல்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு சரித்திரம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பொதுவான ஒரு விஷயமாக எப்போதுமே நாம் கடைபிடிக்கிற போது நாம் நம்ம விரும்பிய அற்புதமான வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனல் Sun Pedia Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.